ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெய்யாப்பத்தை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இந்த நெய்யாப்பம் பண்ணுறதுக்கு அரிசி அரைச்சி ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம நெய்யாப்பம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த Karthik Deepam Nee appam செய்யறதுக்கு இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒன்றரை கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. பச்சரிசி சேர்த்து கொடுத்துட்டு அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறி வந்துடும். இது புளிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அப்படியே தான் ஊற வச்சு நெய்யாப்பம் சுட போகிறோம். அதனால ஒரு எட்டு மணி நேரம் மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா ஊறி வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம பச்சரிசி ஊற வச்சு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு மூணு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, தண்ணியை நல்லா வடிகட்டுறது தேங்காய் பால்லாம் வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, அதில் மாற்றி வச்சிருக்கேன். தண்ணி நல்லா வடிஞ்சு வந்துடும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப் நான் வெல்லத்தை நல்லா உடச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் வெல்லம் சேர்த்துக்கிட்டோம். அதே கப்பில் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு தண்ணியோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம வெல்லமெல்லாம் கரைஞ்சி இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கொதிச்சாவே போதும். கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. வெல்லம் கரைஞ்சாவே போதும். இப்போ இறக்கிட்டு நம்ம டீ எல்லாம் வடிகட்டும் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தில் ஒரு டைம் நல்லா வடிகட்டி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது நான் வீட்டிலேயே பண்ண நெய் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நெய்யும் சேர்த்து பண்ணும்போது நெய் அப்போ சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து நல்லா சூடாகி வந்துருச்சு. கால் கப்பு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தேங்காய் கொத்து. இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்த ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நல்லா பொன்னிறமாக இதை நல்லா வறுந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நாம சேர்த்த தேங்காய் கொத்து எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலரில் நல்லா வறுந்து வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம சேர்த்த நெய் எண்ணெயோட தேங்காய் கொத்தியும் சேர்த்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரிசி தண்ணி எல்லாம் துளி கூட இல்லாமல் நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு மாவு அரைக்கிறதுக்கு இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல அரிசியை மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து கொடுத்துட்டு டேபிள் ஸ்பூனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா பூ போல் துருவி எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய் உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே சக்கரை மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது லைட்டாக இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க.
சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி, நமக்கு இட்லி மாவு பார்த்து கரைக்கக்கூடாது, லைட்டாக ரப்பருக்கு பார்த்தீங்களா அந்த பதத்துக்கு நம்ம அரைக்கணும். அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்த மாவை இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரைக்கும் போது இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். மாவு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கோங்கள தேங்காய் கொத்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. நெய்யோடவே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு எள்ளு தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த எள்ளு தேங்காய் கொத்து எல்லாம் சேர்ந்து நல்லா மாவோட நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நமக்கு நெய்யாப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது புளிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இரும்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கோம்ல குழம்பு கரண்டியெல்லாம் ஒரு கரண்டி குழம்பு மாவு உள்ள சேர்த்திங்கன்னா அழகாக நல்லா பொங்கி வரும். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே மாவு நல்லா பொங்கி மேலே வரும். இந்த ஒரு பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல நல்லா வெந்து மேலே வரும் பாருங்க. இப்போ பாருங்க, சேர்த்து கொடுத்துட்டு அஞ்சு நிமிஷத்துல எந்த அளவுக்கு நல்லா பொங்கி மேலே வெந்து வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வெந்து வந்தால் கரெக்டாக நம்ம மாவை கரெக்டாக அரைச்சி எடுத்து எடுத்துருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பக்கம் நல்லா வேக விடுங்க. நீங்கள் இந்த மாதிரி மாவு ஊற்றி கொடுக்கும்போது அடுப்பு நல்லா லோ ஃபில்ல இருக்கணும். ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்ச உடனே லோ ஃபில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. திருப்பி சேர்த்து இன்னொரு பக்கமும் நல்லா வேக விடுங்க. நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு நம்மளோட நெய்யப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நெய்யப்பம் செஞ்சு பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.